பரமேஸ்வரனை பார்ப்பதற்கு திருக்கைலாயத்துக்கேதான் போக வேண்டுமா மனதில் நினைத்தாலோ வேறு எங்காவது உட்கார்ந்து பூஜை செய்தாலோ போதாதா ஐயா கசியில் உடம்பில் இருக்கும் பாலை மடியை பிடித்து கருந்தால்தானே வருகிறது அதன் மாலையோ காலையோ பிடித்து விடுத்தார் அதே போல் ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்றார் திருக்கைலாயம் சென்றுதான் தரிசிக்க வேண்டும் என் அப்பன் ஈசனந்திருக்கும் திருக்கைலாயவனையை கண்டுபிடித்தார் என் கண் வந்த பெயரை அழைந்து இனி கனப்பொழுதும் சிகர்த்தி அடைந்தது என் அப்பனை இந்த ஏழைக்கு அறுவை என்று வேண்டிக் கொள்